Hi guys, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சன் டிவியில் ப்ரைம் டைம் சீரியலில் வந்துட்டு மகா சங்கமம் வந்துட்டு வரப்போகுது. அது எந்தெந்த சீரியல் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சன் டிவியில் ப்ரைம் டைமில் ரொம்பவே சூப்பரான சீரியல்ஸ்லாம் வந்துட்டு போயிட்டுருக்கு. அதில் ரொம்பவே ஃபேவரட்டான சீரியல்ஸ் வந்துட்டு மூன்று முடிச்சு அண்ட் சிங்கப்பெண்ணே. சிங்கப்பெண்ணே கொஞ்ச நாளாக வந்துட்டு ப்ரெக்னன்சி ட்ராக் வந்துட்டு கொஞ்சம் டவுனாக தான் போயிட்டுருக்கு. டிஆர்பி ரேட்டிங் ஆரம்பத்தில் இருந்த மாதிரி இப்போ வந்துட்டு வரதில்லை. இருந்தாலும் மூன்று முடிச்சு சீரியல் வந்துட்டு வேறு லெவலில் வந்துட்டு ஹிட் கொடுக்குது. இந்த சீரியல் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக வந்து போயிட்டுருக்கு. அதை தொடர்ந்து மகா சங்கமத்தில் மூன்று முடிச்சு சீரியலும் அண்ட் சிங்கம்பெண் சீரியல் ரெண்டுமே சேர்ந்து தான் வந்துட்டு மகா சங்கமம் வந்துட்டு கொண்டு வர போகிறாங்க. அடுத்த வாரத்துலேருந்து இந்த ரெண்டு சீரியலோட மகா சங்கமம் டெலிகாஸ்ட் பண்ண போகிறதாகவும் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. சிங்கப்பெண்ணே சீரியலில் ஸ்டோரி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வேறு மாதிரி மூவ் பண்ணால் இன்னும் வந்துட்டு சூப்பராக வந்து இருக்கும். ஸ்டார்டிங்கில் வந்துட்டு நம்பர் 1 சீரியலாக இருந்த இந்த சீரியல் இப்போது கொஞ்சம் ஸ்டோரி மட்டும் சேஞ்ச் பண்ணாங்கன்னா திரும்பவும் பழைய மாதிரியே வந்துட்டு ஃபஸ்ட்டு இடத்த வந்து பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மகா சங்கமத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.